ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் இந்த செப்டம்பர் மாத வாக்குத்தத்த செய்திக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். கர்த்தராகிய தேவன் இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களை அதிசயமாய் அவர் வழிநடத்துவார். அவர் நாமம் அதிசயமான நாமம். அவர் அதிசயமானவர். அவர் பிறப்பு அதிசயம். அவருடைய வழிநடத்தல் ஒவ்வொரு நாளும் நமக்கு அதிசயமா இருக்கிறது. கர்த்தராகிய தேவன் இந்த மாதம் முழுவதிலையும் நம்மை அதிசயமாய் வழிநடத்தி கர்த்தர் தம்முடைய நாமத்தை நம்ம மூலமாய் மகிமைப்படுத்த போகிறார். இந்த நாள்ல நாம் வாக்குத்தத்த செய்தியினுடைய வசனமாக மீகா 7:15 நாம் வாசிக்க போகிறோம். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன். ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த மாதத்துல கர்த்தராகிய தேவன் உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவருடைய அதிசயங்களை விளங்க பண்ண போகிறார். அவருடைய அதிசயங்களை நீங்கள் காண போகிறீர்கள். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், உங்கள் குடும்ப வாழ்க்கையில், உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், உங்கள் ஊழியங்களில் கர்த்தருடைய அதிசயங்களை நீங்கள் காண போகிறீர்கள். கர்த்தராகிய தேவன் இஸ்ரவேல் தேசத்து இஸ்ரவேல் மக்களை அருமையாய் வழிநடத்தினார். அவர்கள் எகிப்து நாளில், எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காணப்படுவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை அவர் அதிசயமே வழிநடத்தினார். முதலாவதாக கர்த்தர் அவர்களுடைய தேவைகளை சந்தித்தார். அவர்கள் சாப்பிடுவதற்கு மன்னாவை வானத்திலிருந்து பொழிய பண்ணினார். இன்றைக்கும் கூட நாம் பலவிதமான தேவைகளோடு கூட நாம் இருக்கலாம். நம்முடைய தேவாதி தேவன் இந்த மாதத்தில் உங்கள் தேவைகளை அதிசயமாய் சந்தித்து உங்களை அதிசயமாய் அவர் வழிநடத்துவார். பிலிப்பியர் 4:19 வாசிக்கிறோம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தினுடைய உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவாதி தேவன் உங்களுடைய தேவைகள் எல்லாம் அவர் அற்புதமாய் சந்திப்பார். வெள்ளியும் கர்த்தருடையது, பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது, பொன்னும் கர்த்தருடையது. கர்த்தராகிய தேவன் அவருடைய பெரிய விருப்பமே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பதுதான். முதலாவதாக அவர் செய்கிற அதிசயம் நம் தேவைகளை சந்தித்து நம்மளை அற்புதமாய் அவர் வழிநடத்துகிற அதிசயம் முதலாவதாக. அடுத்ததாக இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் மன்னாவை சாப்பிட்டு சாப்பிட்டு மிகவும் சலித்து போன நிலைமையில் இறைச்சியை சாப்பிட வேண்டும் என்று கேட்டபோது கர்த்தராகிய தேவன் ஒரு கீழ்காற்றை வரப்பண்ணி காடைகளை கொடுத்தார். அவர்கள் திருப்தியாய் புசித்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கீழ்காற்று பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வல்லமையை அந்த கீழ்காற்றை உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் வீச பண்ணுகிறார். அந்த பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை அந்த கீழ்காற்று உங்களுக்கு அற்புதங்களை கொண்டு வருகிறதா இருக்கிறது. அந்த ஆவியானுடைய வல்லமை உங்கள் மேல இறங்கி வரும் பொழுது நீங்கள் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிப்பீர்கள். ஆவிக்குரிய அற்புதங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிறீர்கள். ஆவிக்குரிய அதிசயங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள். பூமிக்குரிய அதிசயங்களை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள். பரிசுத்த ஆவியானவர் இந்த மாதத்தில் உங்களை ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களாலும் நிரப்புகிறார். பூமிக்குரிய ஆசீர்வாதங்களாலும் உலகப்பிரகாரமான எல்லா ஆசீர்வாதங்களால் நிரப்பி அவர் உங்கள் தேவைகளை நிறைவாய் சந்தித்து நீங்கள் மீதம் எடுக்கிற அளவுக்கு கர்த்தராகிய தேவன் பெரிய காரியங்கள் உங்க வாழ்க்கையில செய்விருக்கிறார். உங்க கையின் பிரயாசத்தை அவர் ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் செய்கிற பிசினஸை அவர் ஆசீர்வதிக்கிறார். ஒருவேளை நான் பலவிதமான தேவைகளோடு கூட இருக்கிறேன், என் தேவைகளை யார் சந்திப்பார் என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு நன்மை செய்கிற ஒரு கர்த்தர், அதிசயம் செய்கிற ஒரு கர்த்தர் இந்த வேளையில கடந்து வந்திருக்கிறார். கர்த்தாவே, என் தேவைகளை சந்திக்கும், என்னை நிறைவாய் வழிநடத்தும் என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தராகிய தேவன் இந்த தேவைகளை அதிசயமாய் கூட சந்தித்து வழிநடத்துகிற தேவனா இருக்கிறார். இந்த தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும் என்றால் நாம் நம்மிடத்துல இருக்கிற காணிக்கைகளை கர்த்தருக்கு, ஒரு சிறிய காணிக்கையா இருந்தா கூட கர்த்தருக்கு காணிக்கைகளை நாம் படைத்து முதலாவது தேவனுக்கு நாம் காணிக்கைகளை செலுத்தி, கர்த்தாவே இந்த காணிக்கை உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கிறேன், நான் தசம பாகத்தை உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, இந்த அளவுதான் காணிக்கை இருக்கு, இதை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி அந்த காணிக்கை மூலமாக அவரை நாம் கனப்படுத்தும் பொழுது நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், உன் பொருளாலும் எல்லா விளைவின் முதற்பலனாலும் உன் தேவனாகிய கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், திராட்சை ரச ஆலைகளில் புரண்டு ஓடும் என்று நாம் வாசிக்கிறோம். ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தரை கனப்படுத்துவது நம்முடைய பொருளாலும் நம்முடைய விளைவின் முதற்பலனாலும் நம்முடைய வருமானத்தினாலும், நமக்கு பிசினஸ்ல வரக்கூடிய வருமானம், நம்முடைய சம்பாதிக்கிற வருமானத்தின் மூலமா கர்த்தரை கனப்படுத்தும் பொழுது கர்த்தராகிய தேவன் நிச்சயமாவே தேவைகளை சந்தித்து நம்முடைய களஞ்சியங்கள் நிரம்பத்தக்கதாக நம்மை நிரம்பி வழிகிற ஒரு ஆசீர்வாதத்துக்குள்ளாக அவர் வழிநடத்தி அப்படிப்பட்ட பெரிய அதிசயத்தை செய்து நம்மை மகிழ பண்ணுகிற தேவனா இருக்கிறார். முதலாவதாக தேவன் செய்கிற பெரிய அதிசயம் தேவைகளை சந்தித்து நம்மை நிரம்பி வழிய பண்ணுகிற அதிசயம். இரண்டாவதாக நம்மை வழிநடத்தும் அதிசயத்தை தேவா தேவன் இந்த வேளையில பண்ண போகிறார். இந்த மாதத்துல தேவா தேவனுடைய வழிநடத்தலை நீங்கள் ஒவ்வொரு காரியங்களிலும் பார்ப்பீர்கள். அன்றாட காரியங்களில் தேவன் உங்களை எவ்வளவு ஆச்சரியமாய் வழிநடத்துறார் என்பதை பார்ப்பீர்கள். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கர்த்தர் பிள்ளைகளை எவ்வளவு அதிசயமாய் வழிநடத்துறார் என்பதை பார்க்க போகிறீர்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். யாத்திராகமம் 13:21 வாசிக்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும்படி பகலிலே மேகஸ்தம்பத்தினாலும் இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தினால் வழிநடத்தினார். அந்த பகலில் அவர்களுக்கு வெயில் தெரியாதபடி அந்த மேகஸ்தம்பம் அவர்களோடு கூட நடந்து சென்றதை பார்க்கிறோம். இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்டும்படியாக அக்கினி ஸ்தம்பம் இருந்தது. ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளை உங்களை வழிநடத்தும்படியாக பரிசுத்த ஆவியானவர் வேலை கடந்து வந்திருக்கிறார். கர்த்தாவே, இந்த நாள்ல என்னை வழிநடத்தும், இந்த மாதத்துல என்னை வழிநடத்தும், நான் ஒரு என்னுடைய வாழ்க்கையில் இந்த காரியத்துல உம்முடைய வழிநடத்தலுக்காக உம்முடைய ஆலோசனைக்காக காத்து கொண்டிருக்கிறேன் என்று கர்த்தரை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தராகிய தேவன் அவருடைய வழிநடத்தலை அவர் உங்களுக்கு தெரிவிக்கிறார். அவருடைய வழிகளை உங்களுக்கு தெரிவிக்கிறார். அவருடைய ஆலோசனைகளை உங்களுக்கு தெரிவிக்கிறார். கர்த்தர் நமக்கு வெளிச்சமும் இரட்சிப்புமானவர் என்று யாத்திராகமம் 27 சங்கீதம் 27:1 நாம் வாசிக்கிறோம். ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவாதி தேவன் நாம் இருளில் நடக்கும் பொழுது கூட அவர் வெளிச்சமாய் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வருகிற தேவனா இருக்கிறார்.
நம்மை அதிசயமாய் வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். இரண்டாவதாக நம்மை அதிசயமாய் வழிநடத்தும் தேவ கிருபை. மூன்றாவதாக நாம் எந்த மாதிரி அதிசயத்தை தேவன் செய்விருக்கிறார், மாறா போன்ற அனுபவங்களை எல்லாம், கசப்பான அனுபவங்களை எல்லாம் மதுரமாய் மாற பண்ணுகிற ஒரு அதிசயத்துக்குள்ள கர்த்தர் நம்மை வழிநடத்துகிற தேவனா இருக்கிறார். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலெல்லாம் கடந்து வந்ததுக்கு அப்புறம் அவர்களுக்கு தண்ணீர் தாகம் ஏற்பட்டது. தண்ணீரை குடிக்க போன போது அது கசப்பான ஒரு தண்ணீரா இருந்தது. அப்பொழுது மோசே ஒரு மரத்தை வெட்டி அந்த தண்ணீரில் போட்ட போது அது இனிப்பாய் மாறிற்று என்று பார்க்கிறோம். ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த மரம் கல்வாரி சிலுவையை குறிக்கிறது. அந்த கல்வாரி சிலுவை அண்டே நீங்கள் போகும் பொழுது, அந்த இயேசு கிறிஸ்து கண்டே நீங்கள் வரும் பொழுது, அவருடைய ரத்தத்தை கிளைம் பண்ணி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, உங்க வாழ்க்கையில் இருக்கிற மாறா போன்ற அனுபவங்கள், உங்க வாழ்க்கையில் இருக்கிற கசப்பான அனுபவங்களை தேவா தேவன் மாற்றுகிறார். இந்த மாதத்துல ஒருவேளை நான் கசப்பான ஒரு வாழ்க்கையினோட இருக்கிறேன், இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, என் வாழ்க்கையை நினைச்சு நினைச்சு மிகவும் சலிச்சு போயிருச்சு, என்னுடைய இந்த கஷ்டம் மாறுமா, என்னுடைய இந்த கசப்பான வாழ்க்கை மாறுமா என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தராகிய தேவன் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமேன். அந்த கசந்த வாழ்க்கை அந்த கல்வாரி ரத்தத்தினால மாறும். அந்த கசந்த வாழ்க்கை கல்வாரி நாதராகி என்னிடத்தில் வா மகளே, என்னிடத்தில் வா மகனே, அந்த கசப்பான வாழ்க்கையை நான் உனக்கு மாற்றி ஒரு மதுரமான ஒரு வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தருவேன் என்று கர்த்தராகிய தேவன் நமக்கு ஒவ்வொருவருக்கும் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அதனால நகோமியை பார்க்கிறோம், தன்னுடைய ஹஸ்பண்ட் 2 பிள்ளைகளை இழந்து விட்டு என்னை மாறா என்று சொல்லுங்கள் என்று பெத்லகேமுக்கு திரும்பி வந்த பொழுது தேவாதி தேவன் நகோமியுடைய வாழ்க்கையில கூட ஒரு மதுரமான ஒரு காரியத்தை செய்தார். ரூத்துக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்து, போவாஸ் மூலமா ஒரு வாழ்க்கையை கொடுத்து, குழந்தையை கொடுத்து கர்த்தராகிய தேவன் ஆசீர்வதித்தார். அந்த சந்ததியில் தான் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட வந்தார். ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவாதி தேவன் மாறா போன்ற அனுபவங்களை, கசப்பான அனுபவங்களை மதுரமாய் மாற பண்ணுகிற தேவன். இந்த மாதத்துல இந்த 3 விதமான அதிசயங்களை தேவா தேவன் செய்து நம் ஒவ்வொருவரையும் மகிழ்விக்கப் போகிறார். உங்கள் தேவைகளை சந்தித்து அற்புதமாய் வழிநடத்துவார், அதிசயமாய் வழிநடத்துவார். நீங்கள் போய்கொண்டிருக்கிற பாதைகளில் நாங்கள் எந்த பாதையில போவது என்பதை வழிநடத்தும்படியாக அவர் உங்களை வழிநடத்தி உங்களை அதிசயமாய் வழிநடத்துவார். மூன்றாவதாக மாறா போன்ற அனுபவங்களை எல்லாம் மாற்றி போட்டு, கசப்பான அனுபவங்களை மாற்றி போட்டு உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமும் சமாதானமும் மகிழ்ச்சி நிறைந்ததாய் மாற்றுவார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தாவே, இந்த வேளையில அந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் கூட ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவரையும் அதிசயங்களை காணப்படுங்க. என்னென்ன அதிசயத்துக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொரு அதிசயங்களும் அப்பா நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில வந்து பலிக்கட்டும் அப்பா. இந்த கல்வாரியை நோக்கி பார்க்கிறோம். இந்த கல்வாரி சிலுவையிலிருந்து எங்களுக்கு வருகிற எல்லா ஆசீர்வாதங்களையும் அதிசயங்களை பெற்று அனுபவிக்க கர்த்தாவே கிருபை பாராட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.